சார், ட்ரோலே திறமையானவங்க ட்ரோல் பண்ணுவான், சும்மா இருக்கிறவங்க ட்ரோல் பண்ண மாட்டாங்க. யாரு பெர்ஃபார்ம் பண்றாங்களோ காய்க்கிற மரத்துல தான் கல்லடி போறோம். பட் அந்த என்னன்னு பாத்தீங்கன்னா ட்ரோலை விட நம்மளுக்கு மக்கள் சப்போர்ட் ஜாஸ்தி சார்.
பண்ணி பயல புடிங்க சார் அவனை.
சார், இங்க ஊர்லயே நான் இருக்க முடியல. பிசியோதெரபி மருத்துவர் பிராக்டிக்ஸ் விட்டுட்டு ஒவ்வொரு ஊரா நம்ம அலையிற மாதிரி ஆயிட்டோம்.
நான் காட்டு மிராண்டி புடிச்சு ஜெயில போடுங்க சார் அவனை.
குறுகிய காலகட்டத்துல ரீச் ஆயிட்டோம் சார். சோ அடுத்த படம் அக்யூஸ்ட்னு ஒரு படம் வருது.
காட்டு மிராண்டி புடிச்சு ஜெயில போடுங்க சார் அவனை.
கண்டிப்பா மக்கள் ஆசைப்பட்டாங்கன்னா ரஜினி சாருக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்குல்ல, நம்மளோட ஸ்டைல் வாட்டர்மெலன், அது எல்லா படத்துலயும் வரணும்னு மக்கள் ஆசைப்பட்டா ட்ரேட்மார்க் கம்மி ஆகிட்டே தான் சார் இருக்கும். ஏன்னா மக்கள் அதை ஆசைப்படுறாங்க. எங்க ஸ்கூலோட காலேஜ் தான் சென்னை லயோலா காலேஜ், ஓகேங்களா? லயோலா காலேஜ்ல 3 வருஷம் படிச்சுட்டு பெரிய நடிகர் ஆகுறாங்க. நான் மதுரை சென்ட் மேரிஸ்ல 7 வருஷம் படிச்சிருக்கேன் சார். சோ இவங்க எல்லாரும் விட பெரிய லெவல்ல வருவேன் சார்.
பண்ணி பயல புடிங்க சார் அவனை.
கண்டிப்பா சார். இந்த லெவல்ல வளர்ந்ததுக்கு காரணமே பத்திரிகை நண்பர்கள் தான். பத்திரிகை நண்பர்கள் நம்மள பாசிட்டிவா எழுதி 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 நம்மளோட திறமையை பாராட்டி பாராட்டி, ஆக்சுவலா தப்பா எழுதுறவங்க ஒரு 10% அல்லது 20%, அவங்கள பத்தி நான் எண்ணிக்கல.
இப்போ ட்ரினியில் வந்தார்.
வாட்டர்மெலன் அவர் இதான் நிற்கிறாரு நம்மால்.
இப்போ ட்ரினியில் வந்தார்.
வாட்டர்மெலன் அவர் இதான் நிற்கிறாரு நம்மால்.
என்னோட படம் நல்லா போய்கிட்டு இருக்கு சார். எஸ்பெஷலி நான் வர்ற சீன் வந்து ரொம்ப பிரம்மாண்டமா போய்கிட்டு இருக்கு. வாட்டர்மெலன் ஸ்டாரோட என்ட்ரி, கிளைமேக்ஸ்ல என்ட்ரி வந்து பாத்தீங்கன்னா அனைத்து திரையரங்குகள்லயும் கைதட்டு பயங்கரமா தெரிக்குது. நம்ம என்னமோ ஒரு 10 செகண்ட் தான் வரோம். அந்த 10 செகண்டுக்கே இவ்வளவு publicity. That is power of watermelon star. ஆமா சார், ஆமா சார், ஆமா சார். ஃபீமேல் ஃபேன்ஸ் ஜாஸ்தி ஆயிட்டாங்க தான் நிக்கிறாங்களே மேடம், இவங்களே நம்மளோட பெரிய ஃபீமேல் ஃபேனு. ஸோ அது கடவுள் கொடுத்த வரம் தான் சார். ஃபீமேல் ஃபேன்ஸ் ஜாஸ்தியா இருக்காங்க. கூடிய விரைவில் வந்து நாயகனா உருவெடுத்து தமிழ் மக்களா திரு 10 செகண்டுக்கு இந்த பவர்னா படம் ஃபுல்லா வந்தா எப்படி இருக்கும்? அடுத்த மாசம் அக்யூஸ்ட் அப்படின்னு ஒரு படம் ரிலீஸ் ஆகுது சார். அதுல இதை விட பிரம்மாண்டமான நடிப்பு இருக்கும்.
ஸோ வர்ற வாய்ப்பை பயன்படுத்தி நல்ல விதமா நடிச்சிட்டு இருக்கேன் சார். எதிர்காலங்களில் இன்னும் ஒரு 1 அல்லது 2 வருடத்துல வாட்டர்மெலன் ஸ்டார் வந்து பெரிய ஸ்டாரா நடிப்பு அரக்கன் அப்படின்ற ஒரு பேருக்கு தகுந்த மாதிரி நம்மளோட நடிப்பு புலமையை காமிச்சு கண்டிப்பா பெரிய லெவல்ல சக்சஸ் கொடுத்து மக்களை மகிழ்விப்போம் சார். நிறைய பேர் சொல்றேன் சார், தல தளபதிக்கு தான் இந்த மாதிரி கிரௌட் வரும் கத்துவாங்க. அஜித் விஜய்க்கு அப்புறம் உங்களை 10 செகண்ட் காமிச்சா கூட பசங்க எல்லாம் வெறித்தனமா கத்துறாங்கன்னா அது உங்களுக்கு கடவுள் கொடுத்த ஒரு வரம். சோ அஜித் விஜய்க்கு அப்புறம் நீங்க ஒரு பெரிய ஸ்டாரா பெரிய லெவல்ல உருவெடுப்பீங்கன்னு சொல்றாங்க சார். சோ நம்மளை யூஸ் பண்றதுக்கு ஆக்சுவலா பாலா சாரு, டைரக்டர் பாலா, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சங்கர் சாரு, அதுக்கப்புறம் வந்து வெற்றிமாறன் சாரு, அவங்களுக்கே டஃப் கொடுக்குற லெவல் கண்டிப்பா நடிப்பேன் சார். இது வந்து ஒரு பெரிய புரட்சியா நடிப்புல ஏற்படும். ஒரு ஆல்ரெடி பெரிய நடிகரோட நடிப்பெல்லாம் பார்த்துட்டாங்க. இப்ப புதுசா ஒரு நடிகர் வந்து ஜனநாயகம் எடுத்துட்டு வர்றது தமிழ்நாட்டு மக்களை வியப்படைய வைக்கிறது. கண்டிப்பா ஹாலிவுட்டை கலக்குவோம் சார்.
வாட்டர்மெலன் ஸ்டாருக்கு ஒரு பாடி லாங்குவேஜ் இருக்கு. நீங்க வந்து அன்னைக்கு வந்து சிவாஜி அண்ணியா பண்ணுவீங்க. உங்களுக்கு ரோல் மாடல்லாம் எந்த ஆர்டிஸ்ட் சொல்லுங்க?
சார் நான் வந்து என்னோட ஸ்கூல் லைஃப்ல ஆக்டிங்கை கத்துக்கிட்டேன். நான் நடிகர்களை வந்து கண்டிப்பா ரோல் மாடலா எடுக்கல. என் ஸ்கூல் லைஃப்ல வந்து சினிமா கதையை பயன்படுத்துறேன். நாங்களே சமுதாய சீர்திருத்த கதைகள் எழுதுவோம். எக்ஸாம்பிள் பண்ணையார் கொடுமை, வரதட்சணை கொடுமை, இந்த மாதிரி நாங்களா கதை எழுதி நாங்களா நடிப்பை வளர்த்துக்கிட்டு ஓகேங்களா, அந்த மாதிரி நான் பெர்ஃபார்ம் பண்ணனால நடிகர்களை பார்த்து வரல சார். நான் இன்ஸ்பயர் ஆனது என்னோட ஸ்கூல் மதுரையில Saint Mary's higher secondary school. என்னோட பள்ளி தான் இதுக்கு முழுக்க முழுக்க காரணம். எங்க ஸ்கூலோட காலேஜ் தான் சென்னை லயோலா காலேஜ். ஓகேங்களா, லயோலா காலேஜ்ல 3 வருஷம் படிச்சுட்டு பெரிய நடிகர் ஆகுறாங்க. நான் மதுரை சென்ட் மேரிஸ்ல 7 வருஷம் படிச்சிருக்கேன் சார். சோ இவங்க எல்லாரும் விட பெரிய லெவல்ல வருவேன் சார்.
இவ்வளவு திறமை இருந்தாலும் உங்களை ஏன் ட்ரோல் பண்றாங்க? காரணம்
சார் ட்ரோலே திறமையானவனால ட்ரோல் பண்ணுவான், சும்மா இருக்கிறவங்க ட்ரோல் பண்ண மாட்டாங்க. யாரு பெர்ஃபார்ம் பண்றாங்களோ காய்க்கிற மரத்துல கல்லடி போறோம். பட் அந்த என்னன்னு பாத்தீங்கன்னா ட்ரோலை விட நம்மளுக்கு மக்கள் சப்போர்ட் ஜாஸ்தி சார். சார் இங்க ஊர்லயே நான் இருக்க முடியல. பிசியோதெரபி மருத்துவர் பிராக்டிக்ஸ் விட்டுட்டு ஒவ்வொரு ஊரா நம்ம அலையிற மாதிரி ஆயிட்டோம். சோ இவ்வளவுக்கு காரணம் வந்து பாத்தீங்கன்னா மக்களின் அன்பு, மக்களின் அன்பு சார். சோ மக்கள் கிட்ட குறுகிய காலகட்டத்துல ரீச் ஆயிட்டோம் sir. Actually I am not YouTuber. நான் வந்து யூடியூபர்லாம் கிடையாது. இன்ஸ்டாகிராம்ல என்னோட ஆக்டிங் ஸ்கில்ல வெளிப்படுத்தினேன், என்னோட திறமையை வெளிப்படுத்தினேன். அதை ஆட்டோமேட்டிக்கா 400 யூடியூப் சேனல்ல என்ன இன்டர்வியூ பண்ணிட்டாங்க. டிவி சேனலுக்கு போச்சு. இப்ப பிக் ஸ்கிரீன் கூட ரீச் ஆயிட்டோம் சார்.
பேஜில் பூரா பார்த்தீங்கன்னா உங்களோட இன்ட்ரடக்ஷன் அந்த சீனை எடுத்து ஃபுல்லாக போட்டு தான் எல்லாம் ட்ரோல் பண்ணிட்டு இருந்தாங்க. விஜய் சேதுபதியே டஃப் கொடுத்தாரு அப்படின்னு. அதை நீங்க பார்க்கும்போது அந்த ட்ரோலிங்ல உங்களுக்கு எவ்வளவு வந்து ஆதரவு கிடைச்சது?
சார் அதாவது வெறும் 10 செகண்டுக்கே தியேட்டர்ல விசிலா, ஆனால் பறக்க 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 கைதட்டோட வாங்குறோம். படம் ஃபுல்லா வந்திருந்தா சார் மக்கள் என் குரலை ஸ்கிரீன்ல கேட்கணும்னு ஆசைப்படுறாங்க. எப்போ உங்க ஸ்கிரீன்ல உங்க வாய்ஸ் கேட்க போறேன்னு. சோ அடுத்த படம் அக்யூஸ்ட்னு ஒரு படம் வருது. அதுல என்னோட ஓன் வாய்ஸை ஸ்கிரீன்ல எல்லாரும் கேட்பாங்க சார்.
இது போக வந்து உங்களோட ட்ரேட் மார்க் உங்களுக்கு வாட்டர் அதை இல்ல அதை கண்டினியூ பண்ணுங்க.
கண்டிப்பா மக்கள் ஆசைப்பட்டாங்கன்னா ரஜினி சாருக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்குல்ல, நம்மளோட ஸ்டைல் வாட்டர்மெலன், அது எல்லா படத்துலயும் வரணும்னு மக்கள் ஆசைப்பட்டா ட்ரேட்மார்க் கண்ணி ஆகிட்டே தான் சார் இருக்கும். ஏன்னா மக்கள் அதை ஆசைப்படுறாங்க.
நீங்க
கண்டிப்பா சார், இந்த லெவல்ல வளர்ந்ததுக்கு காரணமே பத்திரிகை நண்பர்கள் தான். பத்திரிகை நண்பர்கள் நம்மள பாசிட்டிவா எழுதி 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 நம்மளோட திறமையை பாராட்டி பாராட்டி, ஆக்சுவலா தப்பா எழுதுறவங்க ஒரு 10% அல்லது 20%, அவங்கள பத்தி நான் எண்ணிக்கல. 80% பத்திரிகையில உள்ள யங்ஸ்டர்ஸ்னாலதான் நான் இவ்வளவு தூரம் வளர்ந்து வந்திருக்கேன்.
இன்னைக்கு இந்த ஜின்னு படத்தோட வந்திருக்கீங்க, என்ன காரணம் பார்ப்பீங்க?
ஜின் படம் கண்டிப்பா சார்.
என்ன படம் உங்களுக்கு காரணம்?
அதாவது பெரும்பாலும் நான் படம் ப்ரொமோஷன் பண்ண மாட்டேன். ஆனா படம் பார்த்து ரிவ்யூ கொடுக்கலாம், அது ஒன்றும் தப்பு கிடையாது இல்லையா? ஓ சோ அந்த படம் பார்க்க வர்றப்ப சில டைரக்டரை பார்க்கலாம், சில நடிகர்களை பார்க்கலாம், நடிகைகளை பார்க்கலாம். இது ஒரு நல்ல ஒரு கெட் டுகெதர் தானே. ஜின் படத்தோட ப்ரிவியூ ஷோக்காக வந்திருக்கோம். பேசலாம். வணக்கம். இப்ப ஜின் படத்தோட ப்ரிவியூ ஷோக்காக வந்திருக்கோம். இந்த கதை வந்து பாத்தீங்கன்னா என்டையர்லி டிஃப்ரெண்ட் ஜோனலா இருந்துச்சு. எஸ்பெஷலி வந்து பாத்தீங்கன்னா, அதாவது ஒரு இரண்டு மன்னர்களுக்கு இடையில போர் நடக்கிறப்ப ஜின் அப்படின்ற ஒரு மாந்திரீகம், ஒரு பேயை வளர்த்து அதை ஏவி விட்டு அப்படின்ற மாதிரி இன்ட்ரடக்ஷன் வந்துருந்துச்சு. ஆக்சுவலா படம் வந்து வந்து பாத்தீங்கன்னா என்டையர்லி டிஃப்ரெண்டா இருந்துச்சு. ஜின் ஒரு பக்கம், ஒரு பக்கம் லவ், ஒரு பக்கம் த்ரில்லர், எல்லாமே கலந்துருந்துச்சு. லவ், ரொமான்ஸ், த்ரில்லர் எல்லாமே கலந்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு பல வகையான கலவைய வித்தியாசமா குடும்பத்தோட பாக்குற மாதிரியும் நல்ல நாகரிகமான முறையில, எஸ்பெஷலி குழந்தைங்களோட சவுண்டு தான். இப்ப நானே தியேட்டர் ப்ரீவியூஸ் பார்த்தீங்களா, நிறைய குழந்தைங்களும் யங்ஸ்டர்ஸும் விசில் பறந்துச்சு, நல்லா என்ஜாய் பண்ணி பார்த்தாங்க. ஸோ இதை பார்க்குறப்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. கண்டிப்பா காஞ்சனா எப்படி குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச படமா இருந்துச்சு, அதே மாதிரி ஜின்னு வந்து பாத்தீங்கன்னா குழந்தைகளுக்கு, ஓகேங்களா, குழந்தைகளுக்கு பிடிச்ச படமாகவும் குழந்தைங்களுக்கு நல்ல என்டர்டைன்மெண்ட் ஆகவும் ஜின் படம் அமையும் அப்படின்றத நான் எதிர்பார்க்கிறேன். அதே மாதிரி காஞ்சனா 1 2 3 எடுத்த மாதிரி ஜின் 1 2 3 அப்படின்னு ஒரு பெரிய வெற்றி அடைய டைரக்டர் சார் அவர்களுக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நான் கண்ணு கண்ணால பார்த்தது குழந்தைங்க என்ஜாய் பண்ணாதாங்க ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. குழந்தைங்கல இருந்து பெரியவங்கல இருந்து படம் பயங்கரமா இருந்துச்சு. அதுல வந்து பாத்தீங்கன்னா சாங்ஸ், ஆல்பம் சாங்ஸ் வந்துச்சுட்டு அதையும் நிறைய பேர் நான் நோட் பண்ணி என்ஜாய் பண்ணி பார்த்தாங்க. ஸோ சாங்ஸுக்கு சாங்ஸ், ஆக்ஷனுக்கு ஆக்ஷன், லைட்டா அதாவது எதிர்பாராம இருந்துச்சு. ஆக்சுவலா ஜின்னுனா இது பேய் படம் நினைச்சோம், அதையும் தாண்டி உள்ளுக்குள்ள ஒரு த்ரில்லர் சப்ஜெக்ட் உள்ளுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா அது எதிர்பார்க்காத ஒண்ணு. ஃபர்ஸ்ட் ஹாஃபுக்கு அப்புறம் செகண்ட் ஹாஃப் பயங்கர விறுவிறுப்பா போச்சு. எதிர்பார்க்காத ட்விஸ்ட் எல்லாமே இருந்துச்சு. ஆக்சுவலா எல்லாரும் பேய் படம் பேய் படம் நினைச்சிட்டு இருந்தோம். அதுலயுமே வந்து பாத்தீங்கன்னா வித்தியாசமான கலவை, ஒரு கலவையா ஒரு கோர்வையா அனைத்து மக்களும் ரசிக்கிற மாதிரியும் எஸ்பெஷலி குடும்பத்துடன் ரசிக்கிற மாதிரி இருந்துச்சு. ஃபேமிலியா வந்து என்டர்டைன்மெண்ட் பண்ணி போறாங்க. சோ இதை பாக்குறப்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு. இப்ப வர்ற காலங்கள்ல ஜின் மாதிரி நல்ல ஒரு என்டர்டைன்மெண்ட் படங்களை என்ன ஒரு விஷயம்னா, யாரையும் புண்படுத்தாம குடும்பத்தோட பாக்குற மாதிரி இருக்கு. இப்ப குழந்தைங்களோட என்டர்டைன்மெண்ட் தான் மெயின். குழந்தைங்களை வந்து சந்தோஷமா வச்சுக்கிறதுக்காக தான் திரைப்படம் வர்றோம். அதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த படத்துல வர்ற சாங்ஸுக்கு குழந்தைங்களோட கைதட்டும், அந்த ஜின்னு வர்றப்ப குழந்தைங்களோட கைதட்டும், விசிலும், இதெல்லாம் பாக்குறப்ப ரொம்ப ரிலாக்ஸா இருந்துச்சு. கண்டிப்பா குடும்பத்தோட சிறியவர்கள் இருந்து பெரியவர்கள் முடிய பார்க்கலாம். Thank you.
Thank you, thank you.
ஜின்னு மாறு. ஓகேவா?